இதெல்லாம் காரில் டேஷ்போர்டில் வைக்கிறது.
கார் டேஷ்போர்டில் விற்கிற மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்.
ஓகே ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் ப்ரைஸ்?
இது 25 ரூபா ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பாருங்கள், 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கார் டேஷ்போர்டில் வைக்கணும்னா இங்கே பாருங்கள், வேலு, தமிழ் கடவுள் முருகனுடைய வேல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்குது ஸ்டார்டிங்கு?
வேலை 20 ரூபா, 20 ரூபா ஸ்டார்டிங், 20 rupees.
பாருங்கள், 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் கார் டேஷ்போர்டில் வைக்கிற காட் சிலை, கிருஷ்ணா, சாய்பாபா, அதுக்கப்புறம் விநாயகர், பெருமாள், இப்படி எல்லா சிலையும் இருக்குது. இது பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு
ஸ்டார்டிங் 85, 85, 85 ரூபா.
85 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சில சின்ன சைஸ் 30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் 1000 ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓகே, ஸ்டார்டிங் 30 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. அப்படி தானே பிரதர்?
ஆமாம்,
இருக்குது, பயங்கர ரிச் லுக் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இதெல்லாம் 190 ருபீஸ்.
180, 180 ரூபா. மேஜிக் மிரர் எவ்வளோ பிரதர் இது?
இது வந்து 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
ஓ, 100 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் இருக்குது. Okay okay.
இது லேம்ப் ஐட்டம்.
ஓ, லேம்ப் ஐட்டம். ஓ, செம சூப்பராக இருக்குது பாருங்கள். படிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சென்சாருங்களா?
இந்த சென்சர் மாடல் மூணு கலர் வரும்.
ஓ பாருங்கள். ஓ, 3 கலர் வருது.
இல்லை 170 ரூபா.
170 ரூபா. பாருங்க, அவர் டச் பண்ண டச் பண்ண ஒவ்வொரு கலரில் லைட் எரியுது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய உஜ்வாலா காம்ப்ளெக்ஸுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, நம்பர் 58 நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் உள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பிரியங்கா கிஃப்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க வந்து மிகப்பெரிய wholesale டீலர். அதாவது பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட நாவல்ட்டிஸ் அண்டு gift ஆர்டிக்கல் இருக்குது, ரிட்டன் gift ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பு அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில் இருக்குதோ அதை கேட்டுக்குங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங் உண்டு, கொரியர் அவைலபிள் உண்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்புங்க இது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பிரதர், இதெல்லாம் என்ன ஐட்டம் பிரதர்?
இதெல்லாம் பேப்பர் வெயிட் ஐட்டம்ஸ்.
ஓகே, இதெல்லாம் வந்து ரிட்டன் gift பண்ணுறதில்ல?
Return gift பண்ணுற மாதிரி, ஷோகேஸில் வச்சுக்கிற மாதிரி, கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பேப்பர் வெயிட் ஐட்டம். இதில் lighting items,
ah, O okay, மியூசிக்கோட வருது.
pen stand with music,
இங்கே பாருங்கள், லைட்லாம் இருக்குது.
light item.
இங்கே பாருங்கள், லைட்டிங் ஐட்டம்லாம் எவ்வளோ கிராண்டாக இருக்குது, லுக்காக இருக்குது, பயங்கர ரிச் லுக் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இதெல்லாம் 190 ருபீஸ்.
180, 180 ரூபா. பாருங்கள், லைட்டிங் வித் எஃபெக்டோடு இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது.
லைட்டிங் வித்
அடுத்தது ஓ, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வைக்கிறது, செல் வைக்கிறது.
இந்த மாதிரி பென் ஸ்டாண்டு,
பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு இது.
ஃபோன் ஸ்டாண்டு. இதெல்லாம் ஃபோன் ஸ்டாண்ட்.
இதுவும் ஃபோன் ஸ்டாண்டு தான்.
இதில் பேன் ஸ்டாண்டு, பேன் வச்சுக்கலாம் மேலே.
ஓ, இதெல்லாம் பேனா வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பேனா வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இதில் 150 ருபீஸ்.
150 ருபீஸ் இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. Gift கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான. இங்கே பாருங்கள், லைட்டிங் மாடலு எல்லாமே டிசைன்லாம் பக்காவாக இருக்குது.
இது கூட பென் வச்சுக்கலாம் இதில்.
ஓ, பேனா, இதுலேயும் பேனா வச்சுக்கலாம் பாருங்கள். அதுக்கு தான் அந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் பிரதர்?
இதில் 60 ரூபா
60 ரூபா. 60 ரூபா. பார்த்தீங்கன்னா இது பேப்பர் இதில் இல்லை, பேப்பர் வெயிட்.
பேப்பர் வெயிட். இதில் வேறு நிறைய நிறைய டிசைன்ஸ் வரும்.
ஓ, இதில் வந்து நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து பேனா, பென்சில்ஸு இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்படி தானே?
ஆமாம்,
பேனா பென்சில்ஸு வச்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் நீங்கள் gift பண்ணணும்னா கூட gift பண்ணலாம். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப். இங்கே பாருங்கள், கிட்டார் எவ்வளோ, கிட்டார்லேயே எவ்வளோ சூப்பராக லைட்டிங் இதாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 தான் இருக்கும். 150 170 தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது கப்புள்ஸுக்கான இது எல்லாமே. வாங்க நம்ம அடுத்த நெக்ஸ்ட் அடுத்த கலெக்ஷனு. இதெல்லாம் என்ன பிரதர்?
இதெல்லாம் சுவாமி சிலை.
ஓகே,
சின்ன சைஸ் 30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் 1000 ரூபா வரைக்கும் இருக்கும்.
பாருங்கள், சிவன் சிலை, புத்தர் சிலை, அதுக்கப்புறம் வந்து எல்லா சிலையும் இருக்கும்.
எல்லா சைஸ்லேயே வரும் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30 ரூபாயிலேருந்து இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம். என்ன சிலை வேணுமோ உங்களுக்கு எல்லா சிலையுமே இருக்குது. ஸ்டார்டிங் 30 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. அப்படி தானே பிரதர்?
ஆமாம்,
ஓகே ஓகே. பாருங்கள், எல்லாமே சாமி சிலை தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கிருஷ்ணா, அதுக்கப்புறம் ராதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அப்படின்ட்டு ஏகப்பட்ட சிலை இருக்குது. விநாயகர் சிலை எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், குபேர கடவுள் இருக்குது, புத்தர் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. மீன் இருக்குது, குதிரை இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப wholesale ப்ரைஸில் கம்மியாக தருவாங்க. பிரதர், இதெல்லாம் பிரதர்
இதெல்லாம் ஷோகேஸ்க்கு வச்சுக்கிற மாதிரி.
ஷோகேஸுக்கு எவ்வளோ இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் 40 ரூபா,
ஓ, 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 500 வரைக்கும் இருக்குது.
500.
பாருங்கள், ஷோகேஸில் வச்சுக்கிறது, காரில் வச்சுக்கிறது, அப்படி தானே பிரதர்?
ஆமாம்,
கார்லாம் வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா. இங்கே பாருங்கள், சாய்பாபா சிலை எல்லாமே இருக்குது. நம்ம எதிர்பார்க்குற எல்லா சிலையுமே இருக்குது பாருங்கள். ஆனால் 30 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், சிலுவை, அதுக்கப்புறம் ஜெயலலிதா, கருணாநிதி, மயில் வச்சது, இப்படி பல்வேறு ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரிட்டன் gift நம்ம தரத்துக்கு கபுள்ஸோட உள்ள இதெல்லாம் இருக்குது. பிரதர், இது எவ்வளோ இருக்கும் ஸ்டார்டிங்கு?
இது ஸ்டார்டிங் 60 ரூபா.
60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பாருங்கள். கப்புள்ஸுக்கு நம்ம gift தரத்துக்கு இருக்கக்கூடிய ஸ்டாச்சூஸ் இருக்குது. 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. இந்த ஷாப் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. இதெல்லாம் காரில் டேஷ்போர்டில் வைக்கிறது.
கார் டேஷ்போர்டில் விற்கிற மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் ப்ரைஸு, ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
இது 25 ரூபா ஸ்டார்டிங்.
பாருங்கள், 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கார் டேஷ்போர்டில் வைக்கணும்னா இங்கே பாருங்கள், வேலு, தமிழ் கடவுள் முருகனுடைய வேல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்குது ஸ்டார்டிங்கு?
வேலை 20 ரூபா, 20 ரூபா ஸ்டார்டிங், 20 ருபீஸ்.
பாருங்கள், 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செம்ம லுக்காக இருக்குது.
உங்களுக்கு தேவையான அத்தனை வேல்களும் இங்கே இருக்குது. 20 ரூபா தான். செம்ம சூப்பர் லுக்கில் இருக்குது பாருங்கள் பாருங்கள் மக்களே, செம்மையாக இருக்குது. உங்களுடைய கார் டாஷ்போர்டில் இதை வச்சுக்கலாம், பக்காவாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே இங்கே பாருங்கள், சிவலிங்கம் அப்படி தானே?
ஆமாம்,
சிவலிங்கம், விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் மயில் எல்லாமே இருக்குது.
நல்லா கார் டேஷ்போர்ட் ஐட்டம்.
எல்லாமே கார் டாஷ்போர்டில் வைக்கிறது தான் இருக்குது. பயங்கர ரிச் லுக்கில் தான் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
60 ரூபா.
60 ரூபா. பாருங்கள், 60 ரூபா மட்டும்தான். எல்லாம் காரு டாஷ்போர்டில் வைக்கிறது தான். அடுத்தது மேலே வந்து கப்பு இல்லை,
கப்பு, கப் சாசர் எல்லாம்
இதெல்லாம் பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் 50 ரூபா.
50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் கார் டாஷ்போர்டில் வைக்கிற காட் சிலை, கிருஷ்ணா, சாய்பாபா, அதுக்கப்புறம் விநாயகர், பெருமாள், இப்படி எல்லா சிலையும் இருக்குது. இது brother starting price?
Starting 85, 85, 85 ரூபா.
85 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி கப்புள்ஸுக்கான இது சிலையும் இருக்குது. கார் டாஷ்போர்டில் வைக்கிறது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தை சிலை எல்லாமே இருக்குது. இது எவ்வளோ பிரதர்?
60 ரூபா ஸ்டார்டிங்.
60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் மக்களே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இங்கே கார் டாஷ்போர்டுக்கான எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. உண்மையாகவே இந்த ஷாப்பு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். சார், இது என்ன கலெக்ஷன் பிரதர்?
இதில் ரிட்டர்ன்ஸ் gift கொடுக்குற மாதிரி ஃப்ளவர்ஸ், டெடி, சின்ன சின்ன ஐட்டம்ஸு 38 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு 100 ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், ரிட்டன் gift கொடுக்குறது வந்து ஃப்ளவர்ஸு, டெட்டி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர்ஸு, அந்த காப்பி கப்பில் இருக்கிற அந்த பூ மாதிரி டிசைனு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 38 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் பிரதர் 100 ரூபாய் வரைக்கும்.
100 ரூபா.
பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த அமெரிக்கா டவரு 38 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 100 ரூபாய் வரைக்கும் உள்ள ரிட்டன் gift. Brother அடுத்த கலெக்ஷன் இது என்ன பிரதர்?
இந்த மேஜிக் மிரர் மூஞ்சி கூட பார்க்கலாம், இல்லைன்னு வேணும்னா ஃபோட்டோ கூட போடலாம்.
ஓ ஓ
நம்ம ஃபோட்டோ ரெடி பண்ணி போடலாம்.
ஆ ஓ, நம்ம ஃபோட்டோவும் போட்டுக்கலாம்.
பேக் சைட்லேருந்து ஃபோட்டோ போடணும். பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஃபோட்டோ தெரியும்.
ஓ, நம்ம ஃபோட்டோ இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஃபோட்டோவை வச்சுக்கலாம். பாருங்கள், என் முகம் கூட தெரியுது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மேஜிக் மிரர் எவ்வளோ பிரதர் இது?
இது வந்து 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
ஓ, 100 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் இருக்குது. ஓகே ஓகே. ஏற்கனவே பார்த்தோம்ல மேஜிக் மிரரு, இதில் வந்து ஏகப்பட்ட மல்டிபிள் வெரைட்டிஸ் இருக்குது. அப்படி தானே பிரதர்?
வெரைட்டிஸ் இருக்கும், சைஸ் இருக்கும், சென்சார் மாடல், சாதா பட்டன் மாடல்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்கும்.
ஓகே
இதில் இந்த மாதிரி எல்இடி லைட்டில்
ஓகே. பாருங்கள் மேஜிக் மிரரு. ஓ, எல்இடி லைட்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் ப்ரைஸ் பிரதர்
மேக்ஸிமம் வந்து 800.
800. பாருங்கள் மக்களே, வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
இது வந்து சினேரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா சினேரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரிலீஜன்ஸோடைய காட்ஸோடைய ஃபோட்டோ ஃப்ரேமும் இருக்குது. பாருங்கள், சிவன், அதுக்கப்புறம் அல்லாக்கான இது, அப்புறம் பிள்ளையார்.
இதில் நிறைய சைஸ் வரும், சைஸ் வரும், வெரைட்டிஸ்.
அதேமாரி இதிலே வந்து சைஸ் வெரைட்டி அதிகமாக வரும். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது.
ராதா ருக்குமணியா பிரதர்?
ராதாகிருஷ்ண.
ராதாகிருஷ்ணா பாருங்கள், எவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கு தான்.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணிட்டு.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதில் ஸ்டார்டிங் வந்து 210 ருபீஸு.
இதில் இருந்துங்களா?
சாதா வந்து 90 ருபீஸு.
பாருங்கள், 90 ரூபாயில் இருக்குது இந்த ஃபோட்டோஸ் இப்போ பார்க்குறது. இந்த ஸ்டோன் வச்சது வந்து 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
210.
210, 210 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க ராதாகிருஷ்ணா. அடுத்தது வந்து 3D எஃபெக்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அதுவும் அவ்வளோ லுக்காக இருக்குது. இதெல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நம்ம கொடுக்குறது. இங்கே பாருங்கள், புத்தாருடைய இது ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சைஸ்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமான சைஸு.
சைடில் கோல்டு ஃப்ரேம் வரும், சாதா உடன் ஃப்ரேமு.
கோல்டு ஃப்ரேமு, அதுக்கப்புறம் சில்வர் ஃப்ரேமு, உட்டன் ஃப்ரேமெல்லாம் வரும் பாருங்கள். எல்லாமே ஸ்டோன் வச்ச ஒர்க்கு. இங்கே பாருங்கள், பிள்ளையார் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் ப்ரைஸு?
இதெல்லாம் 250 இந்த ரேஞ்ச் இருக்கும்.
250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், எல்லா ரிலீஜனோட அந்த இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஓ இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பெரிய சைஸ் கூட கிடைக்கும் பாருங்கள்.
இல்லை என்ன சைஸ் வேணாலும் கூட கிடைக்கும்.
ராதாகிருஷ்ணா எவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பர் பிரதர். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இதெல்லாம் 1500 அந்த ரேஞ்ச்.
ஓ 1500 ரூபாயிலேருந்து இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, ரிட்டன் gift தான். இதில் வந்து மல்டிபிள் சைஸு, ரேட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து ஷாப் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். கலெக்ஷன் பொறுத்த
இதில் wall clock, alarm clock, table clock எல்லாம் கிளாக் ஐட்டம்ஸ்.
ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வால் கிளாக்கு ரிட்டன் gift தான். பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நைட்டில் கூட அப்படியே night glow அப்படிங்கிற ஒரு வாட்ச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Night glow, radium clock,
இங்கே பாருங்கள், கபுள்ஸு ஹார்ட்டு போட்டது, அப்படியே முருகன் சிலை வச்சது, அதுக்கப்புறம் I love you வச்சது, அதுக்கப்புறம் கபுள்ஸுக்கான வாட்ச்சு, அதுக்கப்புறம்
Muslims.
Muslims, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்ம ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ ஃப்ரேம் கூட வச்சுக்கலாம். ஏகப்பட்ட கிளாக்ஸு இருக்குது. அதுக்கப்புறம் சிவன் சிலை, அதுக்கப்புறம் தமிழ் கடவுள் முருகன் இந்த கிளாக்கு, இப்படி பல்வேறு வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்பர் போட்ட நைட் க்ளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் நைட் க்ளோ.
நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோ, கப்புள்ஸுக்கு புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு அவங்க ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம். அடுத்து விநாயகர் படத்துலேயே பாருங்கள் வாட்ச் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வாட்சஸ்ஸு நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கே மாட்டீங்க. இந்த மாதிரி ரிட்டன் gift ஐட்டம், வாட்ச் ஐட்டம்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், விநாயகர் வந்து வீணை வாசிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக பக்காவாக இருக்குது. அடுத்தது புத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ பக்காவாக இருக்குது. இதெல்லாம் ஃபேமிலி ஐட்டம் பாருங்கள், எல்லாமே பெரிய. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லா கோயில், இது முஸ்லீம்ஸுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது.
80 ருபீஸ், 80 ருபீஸ்லேருந்து 1000 வரைக்கும் இருக்கும். 80 ரூபாலேருந்து
ஓ 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இது பார்த்தீங்கன்னா லைன் வச்சது, இதுதான் மோஸ்ட்லி ஓடுது. ஏன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குது, ரிச் லுக்கு. இங்கே பாருங்கள், ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுக்கலாம். 80 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க கிளாக்கு.
1000 ரூபா வரைக்கும் இருக்கும்.
பிரதர் அடுத்த collection brother.
Cup items,
Okay okay. இங்கே பாருங்கள், ஆல் is well, அப்புறம் ஹாப்பி பர்த்டே,
ஸ்மைலி,
ஸ்மைலு, இந்த மாதிரி கப் ஐட்டமும் ரிட்டன் கிஃப்ட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் காப்பி குடிக்கிறதுக்கு வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக.
அன்பிரேக்கபிள்.
ஓ எதுவுமே அவ்வளோ பாருங்கள், தூக்கி போட்டு உடையவே இல்லை.
அப்புறம் செரமிக் கப்பு
செராமிக் கப் இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
50 ருபீஸ், 50 ரூபா.
ஓ, 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ரிட்டன் gift பண்ணோம்னா வீட்டுக்கு தேவையான இந்த பாக்ஸ் ஐட்டம், அதாவது கப் ஐட்டம் கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க பயன்படுத்திக்குவாங்க வீட்டுக்கு.
வெறும் 100 ரூபா.
100 ரூபா தான் பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் 100 ரூபா. 50 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ வருது?
1000 ரூபா.
1000 ரூபாய் வரைக்கும் இருக்குது பாருங்கள் ரிட்டன் gift. ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம்.
எல்லாம் வுடன் ஐட்டம்ஸு.
ஓ, உட்டன் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் gift. அங்கே பாருங்கள், ஹாப்பி பர்த்டேக்கு, அதுக்கப்புறம் பெஸ்ட்டு விஷஸ்ஸு, இப்படி நாமளும் சின்ன சின்ன நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல பிரதர்.
ஆ,
நம்ம கப்புள்ஸ்க்கான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. இங்கே பாருங்கள், லைட்டு கூட எரியுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி லைட்டிங்
நைட் நேரத்தில் செம்ம லுக்காக இருக்க மாட்டுக்கு. பாருங்கள், நம்ம ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம், ஃபேமிலி ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், ஹார்டின் போட்டது, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
100 ரூபா ஸ்டார்டிங்.
ஓ, 100 ரூபாவா? 100 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 500.
500.
பாருங்கள், wooden item, sweet home, best wishes, எவ்வளோ சூப்பராக இருக்குது, ரிச்சாக இருக்குது பாருங்கள். 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாய்ப்பை உண்மையாகவே பயன்படுத்திக்கிங்க.
Pen stand
ஓ, பேனா ஸ்டாண்டு கூட இருக்குது பாருங்கள் இதுலேயே. அடுத்த கலெக்ஷனு செம்ம சூப்பராக இருக்குது. இது என்ன பிரதர்?
எல்லாம் லைட்டிங் ஐட்டம்ஸ்.
ஓ, லைட்டிங் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நைட் டைமில் செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. எல்லாமே அவ்வளோ சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் 40 ரூபா.
40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இந்த மாதிரி ஐட்டம்ஸு.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி லேம்ப் ஐட்டம்.
ஓ, லேம்ப் ஐட்டம். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். படிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். டார்ச் லைட் மாதிரி படிக்கிறதுக்கு லேம்ப் ஐட்டம். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது லேம்ப்பு.
ஓகே.
அப்புறம் பென் ஸ்டாண்ட் கூட இருக்குது, பென் வச்சுக்கலாம்.
ஓ, பேனா ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. பேனா கூட வச்சுக்கலாம்.
இங்கே கூட லைட் எரியும், மல்டி கலர்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. மல்டிபுள் லைட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஓ, இதெல்லாம் என்ன பிரதர்? ஓ, மலை மாதிரி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து மினிமம் 40 ரூபாயில இருந்துங்களா?
ஆமாம்,
ஆ, மேக்ஸிமம்
மேக்ஸிமம் 500, 500 ரூபா.
ஓ, 500 ரூபாய் வரைக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ரிட்டன் gift கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டை யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும், வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரீட்டைலில் நீங்கள் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த ரிட்டன் கிஃப்ட்லாம் தராங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, பக்காவும் இருக்குது. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது சென்சாருங்களா?
இந்த சென்சர் மாடல் 3 கலர் வரும்.
ஓ பாருங்கள். ஓ, 3 கலர் வருது.
இந்த மாதிரி டச் லேம்ப்
ஓ, இதெல்லாம் சென்சார் மாடல். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
இல்லை 170 ரூபா.
170 ரூபா. பாருங்கள், அவர் டச் பண்ண டச் பண்ண ஒவ்வொரு கலரில் லைட் எரியுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மக்களே, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. வாங்க நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். பிரதர், பேனா ஸ்டாண்டு.
இதில் பேன் ஸ்டாண்டு,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப் ஐட்டம்.
இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், வேறு வேறு.
ஓ, பேனா ஸ்டாண்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓ, கப் ஐட்டம், அந்த தலையாட்டி பொம்மை பாருங்கள்.
இதில் சோலார்
சோலார் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கே மாதிரி.
புக்கே மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் வந்துட்டு 40 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு 400 வரைக்கும் இருக்கும்.
ஓகே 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 பாருங்கள், 40 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் கீ ஹேங்கர்லாம் இருக்குது பாருங்கள் அடியில். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸு ஃப்ரேமில் வந்து கீ ஹேங்கர் இருக்குது பாருங்கள், சாமி படம் போட்டதில். அதேமாதிரி இதில் ஃபோனு பென்னு இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்படி தானே பிரதர்?
ஆமாம்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இதெல்லாம் 35 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு 200 வரைக்கும்.
ஓ, 35 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க. ஓ, 200 ரூபா வரைக்கும். இந்த கலெக்ஷன் பிரதர்?
இதெல்லாம் மெசேஜ் பாட்டில்ஸ்.
புரியல.
மெசேஜ் உள்ள மெசேஜில் எழுதிட்டு கொடுக்குற மாதிரி.
Okay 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 message box பாருங்கள். இதெல்லாம் செம்ம சூப்பர் லுக்கில் இருக்குது. கலெக்ஷனு
இல்லை ஸ்டாச்சூஸ், கோல்டன் ஸ்டாச்சூஸு, silver couples மாதிரி எல்லாம் சின்ன சைஸ்லேருந்து ஒரு அடி வரைக்கும் எல்லாமே கிடைக்கும்.
ஓ, golden silver couples. Okay okay, சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் வந்துட்டு 100 ரூபா, 1200 ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே பாருங்கள், 100 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய் வரைக்கும் இருக்குது. செம்ம சூப்பர் லுக்கில் இருக்குது பாருங்கள். இந்த குதிரைலாம் உள்ளதெல்லாம் அப்படியே கோல்டில் செம்ம பக்காவாக இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க.
என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக பிரியங்கா கிஃப்ட்டுங்கிறது ஒரு wholesale ஷாப். இது ஒரு குடோன், இன்னொரு குடோன்னு இருக்குது. இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஐட்டம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மல்டிபிள் கலர்ஸ், மல்டிபிள் பிராண்டு, இப்படி பல்வேறு வகையான ரிட்டன் gift ஐட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிவரி அவைலபிளாக இருக்குது, கொரியரும் அவைலபிள் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக கூட இருக்கலாம். நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் வருவதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.